உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு தேமுதிக பொதுச் செயலாளர் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்களின் பிறந்த நாள் அன்று தேமுதிக அலுவலகத்தில் அவரது தலைமையில் நடைபெற்ற 1008 மகளிருக்கான 6 மாத கால இலவச தையல் பயிற்சிக்கான சான்றிதழ் வழங்கப்பட்டது. அப்போது பேசிய பிரேமலதா, கேப்டன் பெண்களை மதித்தவர். கேப்டன் எல்லா பொறுப்புகளையும் என்னிடம் ஒப்படைத்தார். அந்த அளவுக்கு பெண்களை மதித்தவர். பெண்களால் முடியாதது எதுவும் இல்லை என்று பல கருத்துக்களை பேசியுள்ளார் பிரேமலதா.
எங்க கட்சி நிகழ்வுகள் அத்தனையுமே இந்த இடத்துலதான் நடந்திருக்கு. இது ஒரு ராசியான இடம். இன்னைக்கு இத்தனை பெண்கள் தங்கள் வாழ்க்கையை துவங்குகின்ற இந்த நாள்ல அவங்களுக்கு ஒரு ராசியான இடத்துல அவங்களுக்கு இந்த நிகழ்ச்சி நடக்கட்டும் அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட சொன்னேன். அதே மாதிரி இந்த நிகழ்ச்சி சிறப்பா நடந்திருக்கு. ஒன்ஸ் நான் டிசைட் பண்ணிட்டேன்னா பின் வாங்க மாட்டேன். உங்களுக்கு டேட் நான் கொடுக்குறேன், நீங்க தாராளமா பண்ணுங்க. அப்போ அந்த பர்த்டே அன்னைக்கே பண்ணுவோம், world women's day plus இந்த பர்த்டே இன்னைக்கு செய்வோம்னாங்க. ஓகே இல்லை. ஸோ இன்னைக்கு தலைமை கழகத்திற்கு நீங்க எல்லாரும் வந்திருக்கீங்க. ஒரே ஒரு விஷயம் தான், கேப்டனை பொறுத்த வரைக்கும் பெண்கள் மேல மிகப்பெரிய ஒரு மரியாதையும் நம்பிக்கையும் வச்ச ஒரு தலைவராக கேப்டன் வாழ்ந்திருக்கார். என்னை பத்தி எத்தனையோ வீடியோக்கள் இன்னைக்கு கேப்டன் பேசுனது நீங்க எல்லாம் யூடியூப்ல பார்த்துட்டு இருப்பீங்க. ஒரு பெண் என்பவள் நிழல் சக்தி இல்லை, நிஜ சக்தி என்பதை உணர்ந்த ஒரு ஆண்மகன் வந்து கேப்டன் அப்படின்றது இந்த நேரத்துல நான் பெருமையோடு பதிய வைக்கிறேன். ஒவ்வொரு வீட்டில் இருக்கும் ஆண் மகன்களும் அவங்க வீட்டுல இருக்கின்ற பெண்களை, அது தாயாக இருக்கலாம், சகோதரியா இருக்கலாம், மனைவியா இருக்கலாம், மகளாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் அந்த பெண்ணுக்கு உரிய அந்த மரியாதையை கொடுத்து அந்த பெண் ஹாப்பியா இருந்தாலே அந்த வாழ்க்கை, அந்த குடும்பம் பலம் பெற்றதாக இருக்குன்றதுல எந்த டவுட்டுமே கிடையாது. ஏன்னா பெண்கள் மல்டி டாஸ்க் அச்சீவ் பண்ணுவாங்க. ஒண்ணு இல்ல, ரெண்டு இல்ல, 10 வேலை கொடுங்க அப்படின்றதுக்குள்ள முடிப்பாங்க. அதுதான் பெண்கள் அந்த சக்தி. அதனாலதான் கேப்டன் வந்து மேரேஜ் ஆன அந்த டே ஒன்ல இருந்து எல்லா பொறுப்பையும் என்கிட்ட ஒப்படைச்சிட்டார். அது சினிமாவாக இருந்தாலும், ரசிகர் மன்றமாக இருந்தாலும், என் பிள்ளைகளை வளர்ப்பதா இருந்தாலும், குடும்பமா இருந்தாலும், இப்ப அரசியலுக்கு வந்த பிறகும் அந்த ஒரு மிகப்பெரிய ஒரு பொறுப்பை, அந்த நம்பிக்கை அந்த பெண்கள் கணவருக்கும் குடும்பத்தாருக்கும் கொடுத்தால் இமயம் கூட நம் காலடியில் என்பதை நாம் நிரூபிக்க முடியும். பெண்களால முடியாதது எதுவுமே கிடையாது.